குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. omsakthi. சக்திகள் அனைவருக்கும் வணக்கம் சக்தி. இந்த இன்று நாள் அம்மா நடத்திய அற்புதம் ஒன்று சொல்லவிருக்கிறேன் சக்தி. இங்கே உடுமலைப்பேட்டை சித்தர் சக்தி பீடத்தில் வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு சக்தி பாஸ்கர் என்பவர், அவர்கள் பெருமாள் சாமி கும்பிடுபவர்கள். அவர்கள் நமது ஆலயத்தின் வழியாக டெய்லியும் சொல்லும் போது அலங்காரம் அழகாக உள்ளது என்று பார்த்து கொண்டே சொல்வார்களாம். ஒரு நாள் உள்ளே வந்து நம் அம்மாவை அலங்காரத்தை பார்த்து சாமி கும்பிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்து நின்று கொஞ்ச நேரம் அலங்காரத்தை பார்த்துட்டு அப்புறம் கும்பிட்டு இருக்காரு. கண்ணுல இருந்து தண்ணி மல்க அம்மாவிடம் வேண்டிக் கொண்டார். அம்மா, நான் அஹ் சொல்லும் ஆலயத்துக்கெல்லாம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறேன். அஹ் நிறைய திருமண தகவல் அஹ் மாயத்தலுகளும் நான் பணம் வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன், செலவாய்தான் ஆகிக்கொண்டிருக்கிறது. ஆனால் என் மகளுக்கு இன்னும் திருமண வாழ்வு அமையவே இல்லை. அவள் அவர்கள் மனைவி ஜெயபிரியா, மகள் வைசாலி. அஹ் வைசாலிக்கு இன்னும் திருமணம் நடக்கவே இல்லையே அம்மா, எவ்வளவு நாட்கள் ஆகிக்கொண்டே இருக்கிறது, வயதும் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்று மிகவும் வருத்தத்துடன் அம்மாவிடம் கண்ணீர் மல்க அழுதுவிட்டார். நமது அம்மாவின் அலங்காரத்தை மட்டும் பார்த்து கொண்டு போனவர் உள்ளே வந்து அம்மாவை கும்பிடலாம் என்று வந்தவுடன் தன்னையே அறியாமல் அழுக ஆரம்பித்து விட்டார் நமது அம்மாவிடம். அம்மா, என் மகளுக்கு திருமணமே ஆகவே மாட்டேங்குது அம்மா, வயதாகி கொண்டே போகிறது என்று அழுது கொண்டே அழுது இருக்கிறார் சக்தி. அழுது அம்மாவிடம் வேண்டிக் கொண்டு சென்று வீட்டில் சென்று நான் தனது மனைவியிடம் அவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நம்ம உடுமலைப்பேட்டை சித்தர் சக்தி பீடத்தில் உள்ள அம்மாவிடம் அலங்காரம் நன்றாக இருக்குது என்று நான் இன்று உள்ளே சென்று அம்மாவிடம் வேண்டிக் கொண்டேன். நமது மகள் திருமணம் இப்படி தள்ளி தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதே என்று நான் வேண்டிக் கொண்டேன் அப்படி என்று தனது மனைவி ஜெயபிரியா அவர்களிடம் கூறியுள்ளார்கள். அவர்களும் அப்படியா, வாருங்கள், நானும் அந்த ஆலயத்துக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்காங்க. வா சென்று வரலாம் என்று அன்று மாலையே இருவரும் வந்திருக்கிறார்கள். வந்து நம் அம்மாவிடம் என்று இருவரும் கண் கலங்கியபடி அம்மாவிடம் வேண்டிக் கொண்டார்கள். எனது மகளுக்கு திருமணம் நடக்க நீங்கள் அழுது அருள் புரியுங்கள் அம்மா என்று, அருள் தர வேண்டும் அம்மா என்று அழுது அம்மாவோட கேட்டுள்ளார். நமது அம்மாவுக்கு தான் யார் கண்களிலிருந்து தண்ணி வந்தாலும் தண்ணீர் வந்தாலும் தாங்கிக் கொள்ள மாட்டார்களே, ரொம்ப இரக்கமுள்ள தெய்வம் ஆச்சே நமது அம்மா. அதனால் அவர்கள் விடும் அந்த தண்ணீரை பார்த்துவிட்டு ஒரே மாதத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் கூடியுள்ளது சக்தி. அவர்களே ரொம்ப சந்தோஷமாக சொன்னார்கள் இருவரும், ஒரே மாதத்தில் எங்கள் மகளுக்கு திருமணம் கூடிவிட்டது, நாங்கள் மதுரை ஆஹ் ஷியாம் பாபு அந்த பையன் பெயர், மாப்பிள்ளை பெயர். திருமணம் ஒரே மாதத்தில் கூடிவிட்டது சக்தி. என்ன ஒரு அம்மாவின் கருணை! எவ்வளவோ எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்று நாங்கள் எல்லாம் அன்னதானம் செய்தோம், எவ்வளவோ சேவை செய்தோம், எதுவும் நடக்கலை. ஆனால் நாம் அம்மாவிடம் வந்து நின்று ஒரு ஒரு சொட்டு கண்ணீர் தான் விட்டு அழுது வேண்டினோம். என் மகளுக்கு ஒரு மாதத்தில் நடந்து விட்டது. டெய்லியும் வந்து அம்மாவிடம் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே இருக்கிறோம், வந்துட்டே இருப்போம் சக்தி. அப்புறம் மகளுக்கு வந்து நல்லபடியாக திருமணம் நடந்தது. நடந்து முடிஞ்சது. மறுபடி எல்லா காரியம் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அனுப்பிச்சுட்டு திருப்பி அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லி பால் அபிஷேகம் எல்லாம் செய்தோம். நன்றி சொல்லிவிட்டு அம்மா இங்கேயும் அன்னதானத்துக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்போ அம்மா கிட்ட கேட்டோம், அம்மா எங்களுக்கு பேர குழந்தை வேண்டும் அம்மா, அதுக்கு நீங்க தான் அருள் புரிய வேண்டும் அம்மா என்று வணங்கியுள்ளார்கள். அதுக்கு வந்து திருமணம் ஆகி அவர்கள் பாருங்க சக்தி, ஒரு பத்து நாள்லயே வந்து எங்களுக்கு பேர குழந்தை வேணும் அப்படின்னு அம்மாட்ட கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு ஆஹ் கண்கலங்கி நின்றுருக்காங்க. ஏன்னா மகளுக்கு லேட்டாக திருமணம் ஆனதுனால் எங்க வாரிசு கிடைக்காமல் போயிடுமோ என்று ஒரு பயம் இருவருக்கும். அப்போ அம்மாவிடம் வாரிசு கேட்டிருக்கிறார்கள். அந்த பெண் திருமணம் ஆகி போய் ஒரு மாதம் கூட மாதவிடாய் ஆகவில்லை. ஏனென்றால் திருமணம் முடிந்து பத்து நாள்ல இங்க வந்து அம்மா கிட்ட வாரிசு கேட்டாங்களே, அதனால அம்மா தான் கருணை உள்ள தெய்வமாச்சே, உடனே சக்தி அந்த பெண்ணுக்கு வாரிசு கொடுத்து விட்டார்கள். திருமணமாகி பத்தே மாதங்கள் அவர்களுக்கு டெலிவரி டைம்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இரட்டை குழந்தை ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஒரு குழந்தைக்கு வந்து தண்ணீர் பத்தவில்லை, அந்த குழந்தை குடலுடன் ஒட்டி இருக்கிறது. இன்னொரு குழந்தைக்கு தண்ணீர் நிறையாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது. இது மூன்று உயிரையும் காப்பாற்றுவது மிகவும் சிரமம் என்று டாக்டர்கள் சொல்லிவிட்டார்கள். என்ன பண்றதுனே தெரியல, மூன்று உயிரையும் காப்பாற்றுவது சிரமமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவிடம் வந்து உடனே பாஸ்கர் வந்து, நீ இங்கே இருந்து மகளுடன் இரு, நான் அங்க சக்தி பீடத்துக்கு சென்று நான் அம்மாவிடம் முறையிட்டு அழுது வேண்டிக் கொண்டு, ஏனென்றால் அவர்கள் தானே நம் மகளுக்கு திருமணம் செய்திருக்கார்கள். குழந்தை வரம் கேட்ட உடனே உடனே கொடுத்ததும் அம்மா தானே, அவங்களிடம் போய் நான் வேண்டிக் கொண்டு வருகிறேன் என்று உடனே அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம அம்மா கிட்ட வந்துட்டாங்க. வந்துட்டு அழுது ரொம்ப அரை மணி நேரம் அழுதிருக்கிறார்கள் அம்மாவிடம். நீங்கள் தானே திருமணமும் முடித்திருக்கிறீர்கள், குழந்தை பாக்கியம் பத்து நாள்ல கேட்டோம், அதே போல பத்து மாதத்திலே நீங்கள் கொடுத்தீர்கள் அம்மா. ஆனால் ஒரு குழந்தைக்கு தண்ணியே இல்லை, உடலோடு ஒட்டி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு குழந்தைக்கு தண்ணீர் அதிகமாக இருக்கு என்று சொல்கிறார்கள். இரட்டை குழந்தையும் கொடுத்து விட்டு கடைசியில் என் மகளுக்கும் மூன்று உயிர்க்கும் ஆபத்து என்றும் சொல்கிறார்களே அம்மா, காப்பாற்றுவது சிரமம் என்றும் சொல்கிறார்களே.
அரை மணி நேரத்துக்கு மேல் நமது சக்தி பீடத்தில் நின்று அழுது கொண்டே இருந்திருக்கிறார்கள். அப்ப இங்க இருக்கும் தொண்டர்கள் ஒருவர், ஏனுங்கள் அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு அம்மாவுடைய கலச தீர்த்தம், விபூதி, குங்குமம் எல்லாம் கொடுத்து கொண்டுட்டு போய் அந்த கலச தீர்த்தத்தை கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது அவரும் அம்மா உங்களையே நம்பி போகிறேன், என்னுடைய பேர குழந்தைகளையும் என் மகளையும் நீங்களே காப்பாற்றி தர வேண்டும், என் ஆயுசு இருக்கும் வரைக்கும் உங்கள் பாதத்தில் வந்து வணங்கி என்னால் முடிந்த ஆஹ் அந்த என்னால் முடிந்ததை செய்கிறேன் அம்மா என்று வேண்டி சென்றிருக்கிறார். அந்த தீர்த்தம் எடுத்து சென்று கொண்டு போய் மகளுக்கு கொடுக்கிறார்கள். சக்தி தீர்த்தம் கொடுத்து டாக்டரிடம் அனுமதி கேட்டு கொஞ்சமாக தீர்த்தம் கொடுத்து விட்டு விபூதி குங்குமம் வைத்துவிட்டு அம்மாவை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். அம்மா நீங்க தான் என் மூன்று குழந்தைகளை காப்பாற்றி தர வேண்டும் என்று அப்படி வேண்டிக் கொண்டு இருக்கும்போது சக்தி மறுபடி ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. சக்தி ஆஹ் நம்மளுடைய அம்மாவுடைய கலச தீர்த்தம் அதுல உள்ள போ குடித்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரெண்டு குழந்தையும் ஆபரேஷன் பண்ணி இப்போ அதிசயமா ஆச்சரியமா இருக்கு. அந்த குடலை ஒட்டிட்டு இருந்த குழந்தை வந்து தனியா வந்துடுச்சு, ரெண்டுக்குமே நார்மலா இருக்கு, ரொம்ப அதிசயம் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி அந்த இரண்டு குழந்தையும் எடுத்து, அது ரெண்டு பெண் குழந்தை, இரண்டு குழந்தையும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். அம்மா கொடுத்த அந்த கருணையின் அருளால் இரண்டு குழந்தையும் காப்பாற்றி பெரிய உசரையும் அவங்க பொண்ணையும் வைசாலையும் காப்பாற்றிட்டாங்க. அந்த குழந்தைகளை வந்து நமது சக்தி பீடத்துக்கு எடுத்து வந்தார்கள். எனது கைகளால் அந்த குழந்தையை வாங்கி கொண்டே அம்மாவின் உள்ளே எடுத்து சென்று அம்மாவின் பாதங்களை சுவடியில் படுக்க வைத்து எடுத்து கொடுத்தேன் சக்தி. அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏழு மாதங்கள் ஆகிவிட்டது சக்தி. அம்மா வந்து இப்போ அவங்க நன்றி கடமாக டெய்லியும் பாஸ்கர் ஜெய ஜெயப்பிரியா அவர்களும் டெய்லி வந்து நன்றி சொல்லி அம்மாவுக்கு டெய்லி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க சக்தி. அம்மா உன் கருணை உள்ளத்தால் மூன்று உயிர்களை அம்மா கலச தீர்த்தத்தால் காப்பாத்தி கொடுத்திருக்கிறார்கள் சக்தி. இது போன்று நிறைய அற்புதங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அற்புதங்களை அம்மா நடத்தி இருக்கிறார்கள். நிறைய சக்திகள் வர்றவங்க எல்லாரும் அம்மா எனக்கு இப்படி பண்ணி, அம்மா எனக்கு உசுரை காப்பாத்திருக்காங்க, அம்மா நிறைய பண்ணியிருக்காங்கன்னு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அம்மா ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் அம்மா பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க சக்தி. இவர் நம்ம அம்மாவை வராதவர். அம்மா சொன்னது போல என்னை பார்க்காதவர்களா இருந்தாலும் என்னை கும்பிடாதவர்களா இருந்தாலும் என்னை நினைத்து omsakthi அம்மா என்னை காப்பாற்று என்று சொன்னால் நான் உடனே ஓடி வந்து காப்பாற்றுவேன்னு சொல்றது போல இந்த பாஸ்கர் ஜெயபிரியா ஜெயப்பிரியா அவர்கள் குடும்பத்துக்கு அம்மா இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கிறார்கள் சக்தி, இவ்வளவு அருள் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களும் நன்றிக்கடமாக டெய்லியும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த வாரம் சொல்வேன் சக்தி. omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, bangaruamma வாழ்க. நம்ம இப்ப வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம அந்த மலேசியா ஜூம்ல இருந்து நம்ம அம்மா வந்து அருவ நிலையிலிருந்து என்னென்ன நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், நடக்காததெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற பதிவை தான் நாம இந்த ஜூம் மூலம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதுல நிறைய அனுபவங்கள், அற்புதங்கள். எனக்கு தவிர்க்க முடியாத சூழல்ல வந்து கடந்த ஒரு மூணு வாரமாக இதுல வந்து என்னால அட்டன் பண்ண முடியலைங்க சக்தி. அது அம்மாவினுடைய கணக்கு தான் சொல்லிக்கலாம். அம்மா ஒரு அருள்வாக்கு சொல்லியிருக்கிறாங்க சக்திகளை, உன்னை பற்றி சொல்லு, உலகம் என்னை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு அம்மாவினுடைய அருள்வாக்கு. நீ அவனுக்கு நடந்தது இவனுக்கு நடந்தது அப்படிங்கிறத சொல்லி பதிவிடுவதை விட எனக்கு அம்மா என்ன செய்து கொடுத்தார்கள் என்று சொல்லும்போது அது மற்றவர்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிடும் அப்படின்னு அம்மா வந்து ஒரு அருள்வாக்குல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு நான் வந்து என்னுடைய இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் சக்திகளை. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு எனக்கு வலது கை அந்த முட்டி முழங்கா முழங்கைக்கு கீழே வந்து ஒரே வலி, ஒரு ஒன்றரை மாசமாவே வலி இருந்துகிட்டே இருந்தது. அப்ப என்னுடைய பையன் மருத்துவர் என்பதால் அவரே வந்து மெடிசன்லாம் கொடுத்தாரு. நான் அதை சாப்பிட்றேன், அந்த விடும், அப்புறம் திருப்பி பெயின் வரும். இப்படியே போயிட்டு இருக்கும்போது நாட்கள் தான் போயிட்டு இருந்தது, வலி குறைஞ்ச பாடு இல்லை. அப்ப திருப்பி என் பையன் வந்து சரி ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்த்தோ டாக்டர்கிட்ட போய் இது எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம். அப்ப எலும்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. அதாவது வலது கை முழங்கைக்கு கீழே பகுதியில ஒரு ஒரு ப வீக்கம் மாதிரி, அதுல பெயின் தாங்க முடியல வலி. அப்ப என்ன பண்ணலான்னு போகும்போது நான் முழுமையாக அம்மாவை நம்பிக்கொண்டிருப்பவள். அம்மாவுடைய முக்கூட்டி என்னை தடவிட்டு இருக்கிறேன், அம்மாவுடைய உயிர் பொண்ணோட கையில கட்டிட்டு இருக்கிறேன். அப்ப நம்மளுக்கு பெரிய அளவுல எதுவும் பாதிப்பு வராதுங்கிற ஒரு பெரிய அதீத நம்பிக்கை. நம்ம அம்மா வணங்குபவர்களுக்கு அம்மா விட்டா வேற கெதி யாரு நம்மளுக்கு? அப்ப நான் நம்பிட்டு இருக்கிறேன். ஆனா எங்க வீட்டுல பயப்படுறாங்க, இந்த மாதிரி வலி தாங்க முடியாம இருக்குதே, அப்ப எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு கடந்த இன்னைக்கு சனிக்கிழமை, போன சனிக்கிழமைக்கு முந்தின சனிக்கிழமை மதுரையில போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போறோம். அப்ப எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போது நான் மனசுக்குள்ள நினைக்கிறேன், அம்மா இவங்கெல்லாம் பயப்படுறாங்க, எனக்கு ஏதோ என்னுடைய ஊழ்வினை இந்த நேரத்துல வலியை அனுபவிக்கணுங்கிறது நமக்கு ஒரு ஊழ்வினையா இருக்கும், நம்ம விதியா இருக்கலாம். அம்மா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, உனக்கு பெரிய அளவுல வர்றத சிறிய வலியோட நான் உன்னைய காப்பாத்தி கொடுப்பேன், ஆனா அந்த வேதனையை நீ அனுபவிச்சுதான் ஆகணும், பெரிய அளவுல இல்லாம இருந்தாலும் அதை சிறிய அளவில் மாற்றி நீ அனுபவிச்சுதான் ஆகணும்னு அம்மா சொல்லியிருப்பாங்க. அப்ப அதை மனசுல நினைச்சுக்கிட்டு நான் வந்து சரி இவங்களுடைய ஆசைக்கு நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போவோம், ஆனா நம்ம அம்மா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் காட்ட மாட்டாங்க ஸ்கேன்ல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அங்க ஸ்கேனுக்கு போறோம். அங்க ஸ்கேன் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறாங்க. அது பெரிய ஒரு பெரிய ப்ராசஸ், அது ஒரு ஒரு மணி நேரம் கிட்டத்துக்கு வரும் அந்த ப்ராசஸ். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அந்த வட்டமா இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்குள்ள நம்மளை உள்ள கழுத்து வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அப்ப கைக்கு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஸ்கேன் எடுக்கிறாங்க. அப்ப மனதெல்லாம் அம்மாவினுடைய குரு போற்றி. அதை எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, குரு போற்றியை இருபத்தேழு முறை நீங்க படிச்சீங்கன்னா நம்மளுக்குடைய பிரச்சனைகள்லாம் நீங்கும். ஐம்பத்தி நாலு முறை படிக்கலாம், நூத்தி எட்டு முறை படிக்கலாம். ஆனா இன்னொரு manthiram அம்மா மகா manthiram என்று சொல்லியிருக்கிறார்கள் சக்திகளை. அது என்ன manthiram? ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. அம்மாட்ட சரணாகதி அடைஞ்சிறது, உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு சரணாகதி தத்துவம் அந்த மா. அதனாலதான் அம்மா அத மகா manthiram அம்மா அவ சொல்றாங்க. இந்த மூல manthiram சொல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, நூத்தி எட்டு ஆயிரத்தெட்டு உன்னால படிக்க முடியாட்டி கூட பரவாயில்ல, இந்த மகா மந்திரத்தை நீ எத்தனை முறை உச்சரிக்கிறியோ உனக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு பலன் கிடைக்கும்னு ஒரு முறை சொன்னதாக தகவல். ஏன்னா சித்தர்பீட புலவர் என்ற சொல்லி இருந்தாங்க எங்க கிட்ட எல்லாம் பிரச்சாரத்துல வந்து. அப்ப நாங்க நான் வந்து ஸ்கேன் போய்கிட்டே இருக்கு. அப்ப நான் மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இந்த மகா மந்திரத்தை, ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அடி அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. அப்ப ஸ்கேன் முடிஞ்சிருச்சு. ரிப்போர்ட் வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு வந்து தைரியம், அம்மா பெரிய அளவுல. ஆனா என் பையன் பயப்படுறாரு, இது அம்மாக்கு வயசாயிருச்சு, இது பெரிய அளவுல மசில்ஸ்ல உள்ள இன்ஃபெக்ஷன் இருந்துருமோ, அப்ப சர்ஜரிக்கு தானே போகணும், இவங்களால தாங்கிக்கிற முடியுமா சர்ஜரின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து என்னுடைய மகன் பயப்படுறாரு. அப்ப அவன்கிட்ட ஆறுதல் சொல்லிக்கிட்டே வரேன் நான், தம்பி நீ ஒன்றும் பயப்படாத, ஸ்கேன் ரிப்போர்ட்டு பெரிய அளவுல வரவே வராது, நம்மளுக்கு bangaruamma இருக்கிறாங்க, அவங்க காப்பாத்தி கொடுப்பாங்க. நான் அந்த ஸ்கேன் பண்ணும்போது அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன்ப்பா, அது எத்தனை முறை சொன்னேங்கிறத கவுண்ட் பண்ண முடியாது, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவனுக்கு ஒரு பக்கம் அம்மா மீது நம்பிக்கை இருந்தாலும் ரிப்போர்ட் வர்ற வரைக்கும் அவருக்கு கொஞ்சம் மனசுல வந்து ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது, ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு போன்ல வந்து அவருக்கு ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வந்த உடனே பார்த்தா பெரிய அளவுல பிரச்சனை கிடையாது, மசில்ஸ்ல வந்து சின்ன அளவுல ஒரு இன்ஃபெக்ஷன், அதுக்கு வந்து ஒரு பேண்டு மாதிரி கையில போட்டுக்கிட்டா போதும், ஒரு ஒன் மந்த் போட்டுக்கிட்டா போதும், ஒன் மந்த் மெடிசன் எடுத்தா போதும்ட்டாங்க சக்திகளை. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும் பொழுது அம்மாவை அம்மாவின் மந்திரத்தை நான் உச்சரித்ததுனாலதான் எனக்கு பெரிய அளவுல இருந்தத அம்மா ஒரு சின்ன பிரச்சனை ஒரு மாசத்துல உனக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஆஹ் நான் நம்பினதை வந்து அம்மா நிறைவேற்றி கொடுத்தாங்க சக்திகளை. அந்த சரணாகதி தத்துவத்தை பற்றி நம்ம சக்திகள்கிட்ட கண்டிப்பா சொல்லணும். அதாவது சரணம் என்றால் உன்னுடைய பாதத்தை நான் சரணமடைந்து விடுகிறேன். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு bangaruamma அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மானா உன் திருவடிகளை சரணாகதி அடைந்து விடுகிறேன். உன்னை தவிர இந்த உலகத்தில் என்னை காப்பாற்ற எந்த சக்தியும் கிடையாது. நீ தான் என்னைய காப்பாற்றணும்னு முழுசா சரணாகதி அடைஞ்சிறது. நம்ம வந்து அங்க சந்தேகத்தோட அம்மா காப்பாத்துவாங்களா, இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகமே இல்லாம சரணம் அடைந்து விட்டால், சரணாகதி அடைந்து விட்டால், சரணம் என்று, அதனாலதான் அம்மா சரணாகதி அடைங்க, குருவடி சரணம் திருவடி சரணம் ஆரம்பத்துல சொன்னோம். இப்ப அம்மாவின் திருவடிகளே சரணம் அம்மா என்று சொல்றோம். அப்ப அந்த சரணாகதி அடையும் பொழுது அம்மா நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் சக்திகளை. இந்த மாதிரி வந்து அம்மாவை நினைக்கும் பொழுது நமக்கு எல்லா விஷயத்தையும் அம்மா எவ்வளோ பெரிய விஷயங்களாக இருந்தாலும் இது முடிக்கவே முடியாது, நடக்கவே முடியாது அப்படிங்கிற விஷயங்களை அம்மா நடத்தி கொடுப்பார்கள். இன்னொரு சிறிய விஷயம் சக்திகளை, கடந்த முப்பதாம் தேதி மதுரை ஆஹ் மதுரையில மூணு சக்தி பீடங்கள் இருக்கின்றன. தபால் தந்தி நகர், பாலமேடு, கரடிக்கல். அப்ப நான் என்னுடைய ஊர் மதுரை. அப்ப முப்பதாம் தேதி கும்பாபிஷேகம். எனக்கு முக்கியமான ஒரு குடும்ப ஃபங்க்ஷன், ஃபேமிலியில என் தம்பி பையனுக்கு கல்யாணம் விஜயவாடால நடக்குது. அப்ப கண்டிப்பா குடும்பத்துல போகணும். நான் வந்து கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியலையம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே, மற்ற ஊருக்கு போனா கூட போய் பார்க்கணும். இப்ப மதுரையில நான் இருக்கிற இடத்துலயே நம்ம கும்பாபிஷேகம் அம்மா நடத்தும் பொழுது நம்மளால பார்க்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. அப்ப நான் முப்பதாம் தேதி ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்கேன். அப்ப சிக்னல் தெரியும் சக்தி, நம்ம சக்திகளுக்கெல்லாம் தெரியும், டிராவலிங்ல வந்து சிக்னல் கிடைக்காது. அப்ப நான் காலையில வந்து ஆறு டு ஏழு வந்து தபால் தந்தி நகர் சக்தி பீடம் கும்பாபிஷேகம், ஒன்பதே கால் டு பத்தே கால் வந்து பாலமேடு சக்தி பீடம் கும்பாபிஷேகம். அப்ப நான் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு அம்மா கிட்ட வேண்டுறேன், அம்மா நான் நேரடியா போய் தான் இந்த கும்பாபிஷேகத்தை என்னால பார்க்க முடியல, நான் ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்கிறேன், அட்லீஸ்ட் லைவ்லையாவது என்னை அந்த பார்க்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுமா, நீ அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுமா, எனக்கு எந்த ஒரு சிக்னல் வந்து இடைஞ்சல் இல்லாம நான் வந்து லைவ்ல பார்க்கணுமா, அந்த கும்பாபிஷேகத்தை நான் பார்க்கணுமா. நான் அம்மாட்ட அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு மூல manthiram சொல்லிட்டு குரு போற்றி சொல்லிட்டு அம்மா போற்றி சொல்லிட்டு வேண்டிட்டு கரெக்டா ஆறு மணிக்கு நான் வந்து லைவ் ஓப்பன் பண்ண ஆறே காலுக்கு ஆறே கால் டு ஆறரை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ப மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் அம்மா வந்து சிக்னல் கிடைச்சி லைவ் போய்கிட்டு இருக்குது சக்திகளே.
கரெக்டா கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமலும் தபால் தந்தி நகர் சக்தி பீட கும்பாபிஷேகத்தை நம் பங்காரம்மாவின் அருளால், குரு அருளால் நான் நல்லா ட்ரெயின்லயே பார்த்தேன் சக்திகளை இந்த லைவை. அப்புறம் அடுத்து ரொம்ப கோடான கோடி நன்றிம்மா, இதே மாதிரி பாலமேடு சக்தி பீடத்தை கும்பாபிஷேகத்தையும் நான் பார்த்துடணுமா, ஒரு ஆசை நம்மளுக்கு அந்த கும்பாபிஷேகத்தை லைவ்லயாவது பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைங்கும் போது அந்த ஒன்பது மணிக்கு மறுபடியும் மீண்டும் லைவ் ப்ரோக்ராம் வருது. போடுறேன். போட்ட உடனே சிக்னல் கிடைச்சிருச்சு. பாலமேடு சக்தி பீடம் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப இன்னும் ஒரு வருத்தம் இருந்தது, அம்மா என்னதான் இருந்தாலும் நேரடியா பாக்குற மாதிரி இல்லையம்மா, நான் ட்ரெயின்ல தானம்மா லைவ்ல பார்த்துட்டு இருக்கேங்கும் போது அந்த கும்பாபிஷேகத்தில் பிரச்சாரத்தை சார்ந்த ஒரு அருண்குமார் என்ற தொண்டர் வந்து வருணை சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப அவர் சொல்கிறார், இதை நேரடியாக பார்க்கிற சக்திகளுக்கும் பங்காரம்மாவின் அருள் கிடைக்கும், இதை வீட்டில் இருந்தபடியே நீங்க லைவ்ல பார்க்கிற சக்திகளுக்கும் இந்த கும்பாபிஷேகம் பார்த்த பலன் கிடைக்கும் என்று அம்மா சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அப்ப எனக்கு என்னுடைய என் மனசு ஏக்கம், ஐயோ கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியலையே, நம்ம டிராவல்ல இருக்கிறோமே, நம்ம கும்பாபிஷேகத்தை நம்ம ஊர்ல நடக்கிற கும்பாபிஷேகத்தை கூட பார்க்க முடியலையே, என்ன பாவம் பண்ணமோன்னு மனசுக்குள்ள ஒரு வருத்தம், ஏக்கம். ஆனா அம்மா உனக்கு லைவ்லையும் நான் சிக்னலை கிளியர் பண்ணி கொடுத்துட்டேன், நீ நல்லா ரெண்டு கும்பாபிஷேகத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு, இதையும் பார்த்துட்டு இருக்கிற. அப்ப என்னுடைய மனதை, ஏன்னா அம்மா மக்களின் உண்மையான தொண்டர்களின் பக்தர்களின் மனங்களை படிப்பவள் நம்முடைய பங்காரம்மா. மனசுல என்ன நினைச்சிருக்கிறோமோ அது கண்டிப்பா அம்மா வந்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லிருவாங்க. அப்ப எனக்கு ஒரு திருப்தியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த வாசகத்தை அம்மா அந்த தொண்டர் மூலம் எனக்கு சொல்கிறார்கள். வீட்டிலிருந்து பார்ப்பவர்களுக்கும் கும்பாபிஷேகம் பார்த்த பலன் கிடைக்கும் என்று அம்மா சொல்லியிருக்கிறார்கள் என்று அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். யாரோ ஒரு அன்பர் வந்து அம்மா கிட்ட நான் வந்து ஆஹ் ஆஹ் மேல்மருவத்தூர் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பார்க்க வர முடியாது, ஜோதி ஜோதி தரிசனத்துக்கு அம்மா வர சொன்னாங்களாம். இல்லம்மா நான் இருமுடிக்கு வந்துட்டேன், இனிமே ஜோதி தரிசனத்துக்கு வர முடியாது. அப்ப அம்மா சொன்னாங்களா, உங்க வீட்டுல டிவியில போய் பாரு, அந்த ஜோதி தரிசனத்தை நீ வீட்டிலிருந்தே பார்த்து கொண்டாலும் உனக்கு அது அருள் கிடைக்கும். இந்த செய்தியை அவர் அன்று பகிர்ந்து கொள்கிறார். இப்ப நீங்க கூட நம்ம யூடியூப்ல போயிட்டு பாலமேடு சக்தி பீடம் கும்பாபிஷேகத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த வாசகத்தை அந்த அருண்குமார் என்ற சக்தி சொல்லியிருப்பார். அப்ப வீட்டிலிருந்து பார்த்தவர்களுக்கும் அம்மா அருள் கொடுப்பார்கள். அம்மா உன்னை பற்றி நாங்கள் எப்படியம்மா சந்தோஷம் இல்லாம இருக்குது, எவ்வளவு நன்றி சொன்னாலும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் இதுக்கு உனக்கு ஈடாகுமாமா, என் எவ்வளவு ஒரு கருணை. நான் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிறேன், நீ கும்பாபிஷேகத்தை பாக்குறதுக்கு, ஏன்னா போன் பேசிக்கிட்டே இருப்பேன் யாருக்கிட்டையாவது, சிக்னல் கட் ஆயிரும். ஆனா தொடர்ந்து காலையில் ஆறு மணி ஆறே ஆறரைல இருந்து ஏழை கால் வரைக்கும் தொடர்ந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தபால் தந்தி நகர் சக்தி கும்பாபி சக்தி பீடம் கும்பாபிஷேகத்தையும் ஒன்பதே கால் டு பத்தே கால் வரைக்கும் பாலமேடுல நடந்த கும்பாபிஷேகத்தையும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பார்க்க வைத்து, நீ வீட்டில் இருந்து பார்த்தாலும் நேரில் பார்த்த கும்பாபிஷேகம் பார்த்ததற்கு சமம் என்று ஒரு அந்த சக்தியின் மூலம் அம்மா சொல்ல வைத்தார்களே சக்திகளை. அம்மாவின் கருணையை என்னவென்று சொல்லுவது? ஒரு உண்மையான பக்தன் தொண்டன் கண்ணீர் விட்டு மனமுருகி அம்மாவிடம் வேண்டினால், இதை கேட்கும் போது எல்லாருக்கும் சாதாரண நிகழ்வாக தெரியும் சக்திகளை, அதை அனுபவித்தால் தான் அதனுடைய இது புரியும். நம்ம ட்ரெயின்ல போகும்போது ஒரு முக்கியமானவங்களுக்கு போன் பண்ணுவோம், சிக்னல் கிடைக்காது. ஆனா அம்மாவினுடைய கும்பாபிஷேக நிகழ்ச்சியை எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நான் பார்த்தேன் சக்திகளை. அப்ப இதுக்கு வந்து நம்ம அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த செய்திகளை உங்களுக்கு சொல்வதன் மூலம் சக்திகளை எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் நீங்க மனசு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அம்மா என்னை காப்பாற்ற அம்மா இருக்கிறார்கள், நான் கேட்டதை கொடுப்பதற்கு என்னுடைய bangaruamma காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையுடன் நாம் அம்மாவிடம் உண்மையாக தேவையான நியாயமான கோரிக்கைகளை நாம் கேட்டால் உடனடியாக அம்மா நிறைவேற்றி கொடுப்பார்கள் சக்திகளை. இது கடந்த முப்பதாம் தேதி என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவம். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் நல்லபடியாக எனக்கு வந்த அனுபவம். இதெல்லாம் உங்களுடைய பகிர்ந்து கொள்ள நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சக்திகளை. ஏன்னா அம்மாவை பற்றி சொல்ல சொல்லதான் அம்மாவை பற்றி அம்மாவின் புகழ் உலகெங்கும் பரவும். அப்ப இதை பார்க்கிற சக்திகளுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனாலதான் இந்த ஜூம்ல ஏற்பாடு பண்ணி நீங்கெல்லாம் பேசுங்க சக்திகளே, மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்து அம்மாவின் மீது நம்பிக்கை வருவதற்கு நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதால் இந்த ஜூமின் மூலம் நிறைய செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அம்மாவினுடைய புகழ் உலகெங்கும் பரவும் சக்திகளே. அம்மா எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய நாம் அம்மா அவர்களுக்கும் இந்த ஜூமில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். omsakthi பராசக்தி.